பாலியல் புகாரில் சிக்குபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கும் வகையில் விதிகளை திருத்த முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. செய்து பள்ளிக்கல்வித்துறை அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். இது தொடர்பான முழு விவரங்கள்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட கல்வி அலுவலர்கள் உடனான ஆலோசனை கூட்டம் என்பது இன்றைய தினம் கோட்டூர்புரத்தில் இருக்கக்கூடிய அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல நடைபெற்று வருகிறது. இதில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbilmahesh கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். குறிப்பாக பாலியல் புகார்கள் சமீப காலமாக பள்ளிக்கல்வித்துறையில அதிகரித்திருக்கக்கூடிய சூழலில் பாலியல் புகார்களில் சிக்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை என்பது எடுக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. குறிப்பா பணியாளர்களுக்கான விதிகள்ல திருத்தம் மேற்கொள்வதற்கு பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பொதுவாக பாலியல் புகாரில் சிக்கக்கூடிய அலுவலர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டால் அவர்கள் சில நாட்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவதுடன் மீண்டும் நீதிமன்றத்தில் ஜாமீன் பெற்று இடைக்கால நிவாரணத்தில் இருக்கும் போது மற்றொரு பள்ளியில பணியில் சேரக்கூடிய நிலை என்பது காணப்படுகிறது. இதனை முற்றிலும் தவிர்ப்பதற்கும் பாலியல் சீண்டல்கள்ல ஈடுபடுபவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக விதிகள்ல திருத்தம் மேற்கொள்வது குறித்து குழந்தைகள் நல ஆணையரும் காவல்துறை உள்ளிட்டோருடன் பள்ளிக்கல்வித்துறை தொடர்ச்சியாக ஆலோசனையில ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளில் பார்த்தோம் என்றால் பள்ளிக்கல்வித்துறையில பாலியல் புகாரில் சிக்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் என 238 பேர் கொண்ட பட்டியல் என்பது தயார் செய்யப்பட்டிருக்கிறது. இவர்கள் மீது விசாரணை அதிகாரிகள் விரைந்து விசாரித்து முடிவெடுக்க அமைச்சர் anbilmahesh அறிவுறுத்தியிருக்கிறார். புகார்கள் சிக்கி வழக்கு பதிவு செய்யப்பட்டவர்கள் தவிர்த்து புகாருக்கு உள்ளானவர்கள் குறித்து முழுமையாக விசாரிக்க பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்திருக்கிறது. பள்ளி மாணவர்கள் மீதான பாலியல் தாக்குதல் முற்றிலும் தடுக்கும் விதமாக அதிகபட்ச நடவடிக்கைகள் பரிந்துரைக்கப்படலாம் என பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் அதற்கான முன்னெடுப்பு என்பது எடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான பல்வேறு கருத்துக்களைத்தான் அமைச்சர் anbilmahesh இன்று நடைபெற்று வரக்கூடிய இந்த பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளுடைய ஆலோசனை கூட்டத்திலும் தெரிவித்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் BREAKING NEWS சொல்லும் Thanthi TV app, Insta தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
ஸ்மெல் வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
வெரி பேட்.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.